ஏய் எப்படி வேண வாங்க.
என்ன என்னைய கூப்பிட்ட?
ஏன் உட்காந்துக்கிற? ஏய் ஏன்னா உட்காந்து
என்ன நான் மந்திரம் என்ன சொன்ன தெரியுமா?
என்ன?
நான் வந்து போய் சொன்னேன். சரி, நீ அமிதமும் ஒருத்தர் ஒரு தானே
ஏ நான் வந்திருக்கிறேன்னா அப்படியே போய் சொல்றதா நீ?
நான் அப்படியே போய் சொன்னேன்.
நான் யார் தெரியுமா?
சரி ஓய் எடுத்துக்கலாம்னு சொன்னாரு. அதனால போய் உட்காந்தேன்.
கோபத்திலே சிறந்தவர் விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறேன்.
ஆஹா, ஓஹோ,
நான் என்றால் இந்த விரல் யாரை குறிக்கிறது?
விஸ்வநாத மலையார் நீ தானே? என்ன
இல்லப்பா ஆச்சாரிப்பா, அவர் போய் சேர்ந்துட்டாரு.
போய் சேர்ந்துட்டாரா?
விஸ்வநாத ஆச்சாரியே போய் சேர்ந்துட்டாரு.
அவரே போய் சேர்ந்துட்டாரு.
மாம்பாத்தாரு, கும்பிடி சாத்தாரு, அறிவு கட்ட பயலை விஸ்வாமித்திரர்.
ஆமா, எப்படி சேர்ந்தாரு? அண்ணா, ஓ,
என்னுடைய விரல் யாரை குறிக்கிறது?
யாரா?
என்ன தானே குறிக்குது.
ஒண்ணுதான் முடியுது.
அதனால விஸ்வாமித்திர மகரிஷி வந்திருக்கிறேன், போய் சொல்லு.
அப்படியா? இதை சொல்லிட்டு வந்தாங்க. ஐயா, உங்களை பார்க்க வேண்டும் என்று விஸ்வாமித்திர முனிவர் வந்திருக்கிறார்.
காவலன் அடடடடே, கோபத்தில் சிறந்தவர் மகமுனிவர் விஸ்வாமித்திர முனிவர் எங்கிருக்கிறார்?
ஆமா, கோபத்தில் மிகுந்தவர். ஆமா, வெளியில் நிற்கிறார். இந்த வெளிமுகத்தில் இருக்கின்றார்.
ஓ அப்படியா?
சொல்றாடி.
புறப்படி வரவேற்பு தர வேண்டுமே சுவாமி.
ஆகட்டும் சுவாமி, வாருங்கள்,
சுவாமி வர வேண்டும், வர வேண்டும். அமருங்கள் சுவாமி, அமருங்கள். பகவான் வந்திருக்கிறார்.
உட்காருங்க.
ஏய் டேய் உனதாண்டா என்ன இழுக்கிற?
என்னடா, யார் அவரு? கோபத்தில் சிறந்தவர், மகா நோனி,
மகமுனிவர், ஞானி, ஞானி,
மகா ஞானி.
பெரிய ஆடி எத்தாந்து சொல்லி விடுறான்.
ஒரே சாபத்தை கொடுத்து விடுவார். அதனால இந்த நாட்கள்லாம் கொஞ்சம் சரியா இருக்கணும்.
அதனால எவ்வளவு பணிவு, எவ்வளவு பயம் தெரியுமா உனக்கு?
என்ன?
ஏண்டா இடிக்கிறியா?
ஐயோ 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 ஐயோ, சாமி, நீ குரங்கு,
நான்
டேய்
நீ குரங்கு,
குரங்குடா, நானே குரங்கு.
அவராடா குரங்கு.
உட்காருங்க.
எப்படா உட்காருது?
நாலு பக்கம் பாதுகாப்பு உட்காரு.
டேய் ஒழுங்கா போடுறா, ஒழுங்கா போடுறா, நாய் கைக்குள்ள ஒழுங்கா போடுறா.
சரி சரி.
சுவாமி அமருங்கள். மாதவே கௌசிகே மாமுனியே சரல் வருக வருக சுவை கனியே.
மாதவே கௌசிக மாமுனியே சர வருக வருக கிருபை சேத்தனையே.
மாதவே மாதவே கௌசிகே மாமுனியே சரல் வருக வருக கனியே.
வருக வருக கிருபை சேத்தனையே.
மாதவே
மாமுனியே சரண் வருக வருக கிருபை பேர்த்தனையே.
சுவாமி, என்றுமே வராது நீங்கள் இப்படி என்னை தேடி வந்து விட்டீர்கள். தங்கள் பாதம் இருக்கிறதே, என்னுடைய நாட்டில் படுவதற்கு நான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எந்த பயனோ நான் அறிவேனே, தரிசனம் நான் பணிந்தேனே.
தவ பையனோ யான் அறிவேன்,
எந்த பயனோ நான் அறிவேனே, இணையடி தரிசனம் நான் பணிந்தேனே.
இணையடி தரிசனம் யான் அறிவேனே.
வந்த பாசங்களை அறுத்த சீமானே,
வந்த பாசங்களை அறுத்த பிமானே
வந்த பாசங்களை அறுத்த சீமானே, பரமசிவன் மாதவே.
கௌசிகே
சுவாமி, இந்நாட்டு மன்னன் ஹரிச்சந்திரன் நமஸ்காரம் ஐயா.
அரிச்சந்திரா, நின் நாடும் நின் மக்களும் வளமோடு நலமோடு வாழ என் மனதார வாழ்த்துகிறேன். வாழ்கப்பா வாழ்க.
சுவாமி, தன்யனானே, என்னை தேடி வந்த காரணம் என்னவோ
அரிச்சந்திரா, உன்னை தேடி வர காரணம் என்ன தெரியுமா?
சரி.
புரியவில்லையே சுவாமி.
விளக்கமாக சொல்லுகிறேன். தினகர குலதீப
தினகர குலதீபா
தேடி வந்த வினத்தை, தேடி வந்த வினத்தை கூடி மகிய தினகர குலதீப.
தேடி வந்த பிணத்தை கூறி மகிழ்வாய் இனகர குலதீபா.
மண்ணுலகில் எனக்கு மனம் புரிந்திட,
சுவாமி,
மண் எனக்கு மகம் புரிதல் வேண்டும்
மண்ணுலகில் எனக்கு மனம் புரிந்திட இன்னும் மன்னவனே எனக்கு, மன்னவனே எனக்கு பொருள் தரவே.
இனகர குலதீபா.
ஹரிச்சந்திரா, உலக சேமத்திற்காக காலகத்திலே ஒரு வேள்வி செய்கிறேன்.
சுவாமி,
அந்த யாகத்திற்கு பொன்னும் பொருளும் வேண்டும். மன்னவனாகி உன்னிடத்திலே கேட்டு பெற்று செல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு தேவை பொன் பொருள் எவ்வளவு?
பொன் பொருள் பெரிய வட்டப்பாறை, வட்டப்பாறையின் மீது மதம் கொண்ட யானை, யானையின் மீது வீர வாலிபன் அமர்த்தி அவருடைய கரத்திலே ஒரு வெள்ளிகோடு உடைத்து அதிலே ஒரு மாணிக்க கல்ல வைத்து அவருடைய பலம் கொண்டு வீசி எறிந்தால் அது எவ்வளவு உயரம் போய் கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொண்ணு.
பெரிய வட்டப்பாறை. மதம் கொண்ட யானை, அமர்த்தி கொடுத்து வைத்து சுவாமி, உங்களுக்கு தேவை எவ்வளவு பொன் தானே பெற்றுக் கொள்ளுவே.
பெருமை சீர்முனியே பெற்றுக் கொள்ளுவே.
பெருமை சேர் முனியே பெற்று
ஜோதியே
துறந்த மனஜோதியே
பெற்றுக் கொள்ளுவீர் பெருமை சேர்.
சுவாமி, நீங்கள் கேட்ட பொன்பொருளை நான் தருவேனோ தரமாட்டேன் என்ற சந்தேகம் என் மீது உங்களுக்கு எப்பொழுதுமே எந்த நேரத்தில் வரவே கூடாது. அதனால் சீர்மகம் தனக்கு விடாத தங்கம்,
இம்மகம் தன் செலவிடாத தங்கம்
சீர்மகம் தனக்கு சிலை விடாத தங்கம் சேர்த்து வைப்பதாலே சேருமோ சிங்கங்கோ.
சேர்த்து வைப்பதா எருமூத்த தங்கம். மனம் ஒன்று செய்தனே விளங்கும்.
சுவாமி, நீங்கள் கேட்ட பிரகாரம் பொன் பொருள் இதோ தயாரெங்கே.
பொறுமையா பொறுமையா பொறும்.
என்ன சுவாமி?
அரிச்சந்திரா, காலகத்திலே வேள்வி செய்ய வேண்டும். பொண்ணு பொருளையும் மன்னவன் இடத்திலே கேட்டு பெற்று செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்ததே தவிர அதற்கன்று ஒரு நன்னால் ஒரு முகத்தினாலை குறிக்காமலே வந்து விட்டேன்.
குறிப்பிடவே இல்லை.
குறிப்பிடவே இல்லை.
அதனால்
முகத்தினாலை குறித்துவிட்டு வந்து நான் கேட்ட பொருளை பெற்று செல்கிறேன்.
தடையே இல்லை சுவாமி.
அதுவரையில் நான் கேட்ட பொருள் தங்களிடமே இருக்கட்டும்.
அதுவரை நல்லது.
கேட்டாயா மகான் உரைத்த வார்த்தையை?
ஆமாங்க.
இனிமேல் அந்த பொன் பொருள் யாருக்குரியது?
ஆஹா, அவருக்குரியது, மகானுக்குரியது.
மகானுக்குரியது. அதனால் தனியே ஒரு மாளிகை ஏற்பாடு செய்து அந்த பொன்பொருளை அதில் வைத்துவிடு.
ஆமா, ஏற்பாடு செய்து ஆஹா வைத்து விடு.
களவு என்பது போகக்கூடாது.
போகாதே, நான் காவல். காவல் நான்
காவலில் ஜாக்கிரதை, புறப்படு.
எவ்வளவு பொன்பொருள் கட்டி பெரிய வட்டப்பாறை, வட்டப்பாறையின் மீது மதம் கொண்ட யானை, யானையின் மீது வீர வாலிபன் அமர்த்தி அவருடைய கரத்திலே வெள்ளி கவுண்டை கொடுத்து அதிலே ஒரு மாணிக்க கல்லு வைத்து அவருடைய பலம் கண்டு வீசி எறிந்தால் எவ்வளவு வீரம் போல் கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொன்பொருள் கட்சி மன்னவன் கொடுப்பதாக சொல்லிவிட்டானே. எப்படி கொடுப்பார்? எந்த விதத்தில் கொடுப்பார்? ஹரிச்சந்திரா, கண்டிப்பாக நீ கொடுப்பார். அதற்கு காரணம் வற்றாத ஜீவநதி ஓடிக்கொண்டிருக்கிறது, நெற்கதிர்கள் விழுந்து கிடக்கிறது, மக்களெல்லாம் அரும்பாடு பட்டு வரிபணத்தை கொண்டு வந்து உனக்கு கொடுக்கிறார்கள். அந்த வரிபணத்தை தான் எனக்கு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாய். குடிமக்கள் இட்ட பயிரை நாசம் செய்துவிட்டால் நாட்டிலே பஞ்சம் ஏற்படும், பட்டினியால் வாழ்வார்கள். அந்த நேரத்திலே எப்படிரா நான் கேட்ட பொண்ணுகளை எப்படி கொடுக்க முடியும்? இப்பொழுது காட்டில் உள்ள மிருகங்களை நாட்டு மக்கள் ஏவவிட்டு குடிமக்கள் இட்ட பயிர்களை நாசம் செய்து விடுகிறேன். சம்போ மகா.
போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாக.
போச்சு.
பாழா போச்சு, பாழா போச்சு.
எட்டு மொத்தம் ஆயிடுச்சு போச்சு.
டேய் தம்பி, ஏண்டா ஏண்டா பயிர் மொத்தமே பிரச்சனை மொத்தம் ஆகி போச்சாடா.
அண்ணா. ஓ ஆமா
டேய், காட்டுல பிலி, சிங்கம் எல்லாம் வருது, பயிர் நாசம் பண்ணுது.
ஆமா. பிலியா?
ஆமா
எப்ப நம்ம வரி பணம் கட்டுறது?
இல்ல இல்ல, காட்டில் உள்ள பிலியா?
பிலி,
ஏய், யாரா புலிடா பாவி.
அதான் பிலி.
புலி. டேய், ஐயோ, உன் வாயில் நோயால் போயிட்டப்பா.
என் வாயில் அவ்வளோ சீக்கிரம் வராது.
அண்ணா, அண்ணா புலிடா புலிய.
புலி, ஆ பூ புலி
புலி புலி புலி.
ஆ புலி
காட்டில் உள்ள மிருகங்கள் பயிர் அடிச்சுது.
ஏய், காட்டுல மிருகம் மட்டும் வருது, பயிர் அழிச்சிட்டு போயிடுது.
ஆமா, அடிச்சு போடுது.
நம்ம எவ்வளவுதான் கலவரம் வாங்குறது, எவ்வளவுதான் பயிர் வைக்கிறது, எவ்வளவு வச்சாலும் எல்லாமே போயிடுது.
அதான் அவ்வளவுதான்.
அழிஞ்சு போயிடுது.
எல்லாமே நாசமா போகுது.
டேய், இருந்தாலும் இந்த ஊருக்கு நாடகக்காரர் யாரா? என் மாமனாரு.
ஆமா
என் மாமனார் இருக்கிறாரு. என் மாமனாரை கூப்பிட்டாக்கா இது தகுந்த மார்க்கம் சொல்லுவாரு.
ஆமா, கண்டிப்பா.
ஓ மாமா, நாரதரே,
பெருமாள்
மாமனாரே,
ராவும் பகலும் ராட்சச நேரமும் கூச்சல் ராவும் பகலும் ராட்சச நேரமும் கூச்சல் எங்கடா சோறு உங்க வீட்டில் இல்லையா வேலை? ஏன்னா பசங்களை நீங்க எப்ப பார்த்தாலும் ஏய் வெறுக்கிறீங்க. ஏய் வீடு கட்டியா? ஏய் போடுங்களா வரங்க.
நான் ஒண்ணு இல்லையா?
என்ன என்ன பெருமா?
பெரியப்பா,
என்னடா என் நேரம் பார்த்தாலும் நாட்டாரு நாட்டாரு.
அந்த பையனை என் வீடு குளிச்சு கேட்டுக்கு என்ன விஷயம்?
தப்பா நினைக்காதீங்க. நம்ம பையனா இருந்தான் இவன். அந்நேரத்துக்கு எதிர் வீட்டுக்காரனுக்கு எனக்கு விரோதம். ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்து அவன் வீட்டை கொளுத்துறான்னு அவன் கொளுத்திட்டு வந்தான். அன்னிலிருந்து வீடு வச்சு வீடு வச்சுன்னு பேர் ஆகி போச்சு.
பெருமா, நீ சொன்னது நான் அப்படியே தானே செஞ்சேன்.
என்னடா பையா டேய், எங்கன்னா சும்மா விடுறீங்களா? வயசான காலத்துல எங்கன்னா உக்காந்து கிடக்க விடுறீங்களா?
இரு.
கைனிக்கா போனாலும் நாட்டாரு, கொல்லிக்கா போனாலும் நாட்டாரு, ஏரிக்கா போனாலும் நாட்டாரு, குளத்துக்கா போனாலும் நாட்டாரு, சாப்பிட்டு கேள்வியா கூட படுத்துட்டாலும் நாட்டாரு. சனின
நாட்டா தான் கோயில்ல விளக்கேத்த சொல்லி 5 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்தான். ஆனா விளக்கேறல, என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த தெரியல.
இப்ப தீபாவளிக்கு வர சுட்டமே என்ன?
மாமா மாமா கொரோனா இருந்து போச்சு மாமா, கொரோனா இருந்து போச்சு.
பெருமா நல்லா இருந்துச்சு பாரா.
இந்த கம்யூனிட்டி ஏன்டா இட்டுன்னு வந்தீங்க?
ஹலோ,
இவன் மூத்தத்திலே போய் மாட்டினான் நானு.
ஏன் என்ன என்ன விஷயம்?
டேய் முகத்தை
என்ன விஷயம்?
போடா பால.
என்ன
மாமா
ஏய் என் மேல கை வைக்காதடா, அருவா கட்ட பையனை. தயவு செய்து அவனை என்கிட்ட பேசால சொல்லுங்க.
ஏன் என்ன என்ன விஷயம்ன்றா?
என்ன பண்ண அவனே கேளுங்க.
என்ன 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 பண்ண படுவாய்?
ஒண்ணுமே பண்ணலையே மாமா.
ஏண்டா
என்ன ஒண்ணுமே பண்ணல?
உன் பொண்ணை கல்யாணம் பண்ண அது ஒண்ணுதான் நான் பண்ண தப்பு.
அதான்டா பொண்ணு கொடுத்து தாண்டா முதல்ல தப்பா போச்சு உனக்கு.
உன் பொண்ணை கட்டின பாரு, என்ன சொல்லணும் முதல்ல.
எதை நம்பி குத்த பொண்ண?
யாரு என்னன்னு தெரிஞ்சு முதல்ல பொண்ணு குத்துருங்கடா. தெரியாத பொண்ணு குத்துட்டு மாட்டிட்டு முடிக்கிறா தான் தப்புன்றான்.
நான் எப்படி வாழ்ந்தவன் பொண்ணை
என்னப்பா நல்ல பையன் நம்பி பொண்ணு குத்தமா?
ஆ ஆ
கல்யாணம் முடிஞ்ச உடனே பொண்ணு மொழியும் மெருவுன்றதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க.
சரி.
மெருவுன்றதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க.
என்னதுயா மருவுக்கு வந்தாங்கன்னு சொல்லு.
மெருவுன்றதுக்கு. என் மண்டாட்டி காடிக்கிறாள்.
ஆ
பொண்ணு முள்ளிய வெளியே நிக்க வச்சுட்டு உள்ள போய் ஆழங்காட்சியா தந்து சுத்திக்கிறாப்பா.
வணக்கம்டா.
ஆளை சுத்தும் போது இவன் கம்முன்னு தானே இருக்கணும்.
ஆ
என் பொண்ணு கையை பிடிச்சி சீண்டிக்கிட்டே இருக்கிறான், நோண்டிக்கிட்டே இருக்கிறான்.
அடாடா.
பார்த்தா என் மனசு கலக்குச்சு.
ஆ ஆ
வாங்கி உள்ள போக மாட்டேன். இவனை போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணின்னு வந்து என் பொண்ணை இட்டு போறான்னு சொன்னேன். அவன் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கல. என் பொண்ணை நான் அனுப்பல. என் பொண்ணை நானே வச்சுக்கிறேன்.
உனக்கு அறிவு தெரியும் உனக்கு.
நீயே வச்சு.
என்னப்பா
அட பண்ண குழந்தை பிறக்குமா குழந்தைங்க?
ஏம்பா நம்ம எதுக்கோ இந்த மாதிரி சீன்றானா வீட்டுக்கு போய் என்ன கலாட்டம் பண்ணுவோம்?